கன்வெர்ட் ஆகாம நம்மளுடைய செகண்ட்ரி லைஃப் டைல இல்லை லேக் ஆஃப் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லை லேக் ஆஃப் எக்ஸசைஸ்னால் அது எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகாம உள்ளேயே வந்து கொழுப்பாக வந்து சேர்மானம் ஆக ஆரம்பிச்சிடும் இந்த கொழுப்பு வந்து எங்கெல்லாம் சேர்மானம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் உள்ளுறுப்புகளில் போய் எல்லாம் அடைசல ஆரம்பிக்கும் கல்லீரல் இருதயம் உடல் பகுதிகளில் போய்ட்டு இது வந்து சேர்மானம் ஆரம்பிக்கும் அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ரத்தத்தில் கலந்து ரத்த குழாய்களுக்கு உள்ள போயிட்டு ரத்த குழாயில உள்ள வந்து என்ன ஆகுன்னால் இது வந்து டெபாசிஷன் ஆக ஆரம்பிக்கும் ஸோ உள்ளே படிஞ்சு படிஞ்சு என்னாகுன்னா ரத்த குழாயோட சுற்றளவு வந்து கம்மியாக ஆரம்பிக்கும் சுற்றளவு கம்மியாகும் பொழுது அதுக்கு உள்ள போகக்கூடிய ரத்தத்தோட அளவுமே வந்து கம்மியாகும் ஒரு உள்ளுறுப்பு வந்து ப்ராப்பராக செயல்படணும் அப்படின்னா அதற்கு வந்து ப்ராப்பரான ரத்த ஓட்டம் இருக்கணும் ஸோ இந்த கொழுப்பு சேர்ந்ததுனால ரத்த ஓட்டம் கம்மியாகிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த உறுப்பு வந்து உதாரணத்திற்கு நம்ம இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த குழாயில் வந்து கொழுப்பு சேர்மானம் ஆகுதுன்னா இதயத்துக்கு வந்து சரியான ரத்தம் போகிறது கிடையாது ஸோ ப்ராப்பரான ரத்தம் போகாததுனால என்ன ஆகுனா இதய செயல்பாடு வந்து தடைபட ஆரம்பிக்கும் அதே மாதிரி நம்முடைய கல்லீரலையுமே வந்து கொழுப்பு படிய ஆரம்பிக்கும் ஸோ அதோட புறங்களில் வந்து என்ன ஆகுன்னா கொழுப்பு படிஞ்சு படிஞ்சு அந்த கல்லீரோட இயக்கத்தை வந்து தடை செய்ய ஆரம்பிக்கும் ஸோ கல்லீரல் வந்து உணவுப் பொருட்களை வந்து உடைச்சி அதை வந்து எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணி வேஸ்ட் தனியா எனர்ஜி தனியா பிரிக்கிறதா முக்கியமான வேலை ப்ளஸ் அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஹார்மோனுமே வந்து செக்ரேஷன் பண்ணும் எனர்ஜியா கன்வெர்ட் ஆகி வெளியேறாம என்ன ஆகும்னா டேரக்ட்டா வந்து ஃபேட்டாவே போய் கல்லீரல் ஃபுல்லா அடைக்க ஆரம்பிச்சு கல்லீரோட வேலையை வந்து முற்றிலும் வந்து தடைப்பட ஆரம்பிச்சிடும் ப்ளஸ் வயிறில் என்ன பண்ணுன்னா கொழுப்பு வந்து குடல் பகுதி வயிற்றுக்கு முன்னாடி இருக்கிற தசை பகுதியோட அடிப்பகுதி எல்லா இடத்துலயுமே வந்து என்ன ஆகும் அப்படின்னா கொழுப்பு வந்து டெபாசிட் ஆயிட்டு வயிற வந்து பெருசா வந்து வீங்க வைக்க ஆரம்பிச்சிடும் சோ வீங்கினதுக்கு அப்புறம் என்ன ஆகும் நம்மளுடைய நெஞ்சு பகுதியும் வயிற்று பகுதியும் இருக்கக்கூடிய இடத்துல வந்து டயப்ரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும் சோ இந்த டயப்ரம் லேயருமே வந்து மேல வந்து புஷ் பண்ண ஆரம்பிக்கும் அதோட ப்ரெஷர் வந்து நம்மளுடைய லங்ஸ்லயுமே போக ஆரம்பிக்கும் சோ அதனால என்ன ஆகும்னா பிரீத்திங் டிஃபிகல்டிஸுமே இருக்கும் சோ சேர்ந்த கொழுப்பு உணவுப் பொருள் வந்து சரியா செரிக்கவும் கூடாது சரியா போகவும் விடாது கொஞ்சம் சாப்பிட்டாலுமே வயிறு வந்து வீங்கின மாதிரி இருக்கும் சோ இதெல்லாமே சரி பண்றதுக்கு ப்ராப்பரா வந்து டயட் ஃபாலோ பண்றது மட்டும் மட்டும் கிடையாதுங்க ப்ராப்பரா வந்து எக்ஸசைஸ் யோகா இது எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்றோம் இதை பத்தி மேலும் உங்களுக்கு தகவல் வேணும்னா கீழ இருக்கிற நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்க தேங்க்யூ